வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது காவல் தெய்வம் கருப்பசாமி கண் திறந்த நம்ம அதிசய வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்து கடவுளை பொறுத்த வரைக்கும் இப்போது வந்து அங்கங்கே சிலைகள் பல விதவிதமான கண்டெடுக்கப்படுகிறது. ஆற்று மேலே தோன்றப்போ முருகர் சிலை, சில இடத்துல வந்து விநாயகர் சிலை வந்து அம்மன் சிலையாக மாறினது, சில இடத்துல வந்து அம்மன் வந்து கண் திறந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சமூக வலையத்தில் வந்து கருப்பசாமி வந்து கண் திறந்தது தான் வந்து இப்போ சமூக வலையத்தில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்துது. இது என்னப்பா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மூலப்பற்ற அருகே உள்ள காந்திபுரம் மில்வீதி பகுதியில் வந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து வசிச்சு வராங்க. இந்த பகுதியில் வந்து எல்லையில் வந்து சங்கிலி கருப்பராயன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலை வந்து புனரமைக்கப்பட்ட கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் புதிய சிலை வந்து பிரதிஷ்டைப்பட்டு வந்து செஞ்சுருக்காங்க. இதையடுத்து கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த கோவிலில் உள்ள சங்கிலி கருப்பராயன் வந்து காவல் தெய்வமாக இருந்து வருவதாக அந்த பகுதி ஊர் மக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. தினமும் வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் வந்து செஞ்சு வர்றாங்க. இந்த நிலையில் நேற்று மாலை பக்தர்கள் வந்து பலர் வந்து கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். இரவு திடீர்னு வந்து காவல் தெய்வம் வந்து சிலை வழக்கம் போல இல்லாமல் கண் திறந்து காணப்பட்டது வந்து இதை கண்ட பக்தர்கள் பக்தி பரவசமின்றி அவர்களை மிட உல அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் வந்து இது பற்றிய தகவல் வந்து அந்த பகுதி முழுவதும் வந்து பரவலாக வந்து பரவியிருக்குது. இதை பற்றிய தகவல் கிடைத்ததும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அங்கு வந்து குவிஞ்சிட்டாங்க. மேலும் வேலைக்கு சென்று திரும்பிட்டாங்க ஏராளமான மக்கள். மொத்த மக்களும் கோவிலில் வந்து திரண்டு ஒரு திருவிழா கூட்டம் போல் அந்த கருப்பனோட கண் திறந்த காட்சியை வந்து பார்த்து வழிபட்டு வந்தாங்க. தொடர்ந்து வந்து சாமிக்கு வந்து சிறப்பு பூஜைகள் வந்து செய்யப்பட்டு வருது. தொடர்ந்து இரவு முழுவதும் வந்து பக்தர்கள் வந்து கொண்டே வந்து இருக்கிறாங்க. பெண்கள், குழந்தைகள் என பலர் வந்து வண்ணம் இருக்கின்றாங்க. மேலும் இதை செல்போனில் வந்து படம் பிடிச்சி மற்றவர்களுக்கும் அனுப்புகிறாங்க. நேற்று மாரியம்மன் கோவில் வந்து கம்பம் நடத்தப்பட்டது. இந்த நேரத்தில் வந்து சாமி வந்து கண் திறந்தாங்க. பக்தர்கள் வந்து பலர் வந்து பக்தி பரவசமாக பேசி கொண்டிருக்காங்க. இதனாலேயே அந்த பகுதி முழுவதும் பரபரப்பாக வந்து காணப்படுது. இதே போல் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வந்து இதே பகுதியில் உள்ள ஒரு அம்மன் கோவிலில் அம்மன் வந்து கண் திறந்ததாக வந்து பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சாமிகள் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்கள். இதனாலேயே பொதுமக்கள் உடல் சிலிர்த்து காவல் தெய்வமே தாயே அம்மா என்று கருப்பராயன் காவல் தெய்வமே என் மெய் சிலிர்த்து கொண்டன. இந்த பகுதியில் முழுவதும் ஒரே பரபரப்பாக வந்து பேசப்படுகின்றது. ஓகே நண்பர்களே, இப்போ காவல் தெய்வம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சிலை வந்து கண் திறக்கிறதுங்கிறது நமக்குமே ஒரு வித்தியாசமாக வந்து ஒரு உடம்பே சிலிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்துது. தெய்வங்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமானது அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தடவையும் வந்து இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கருப்பனோட வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.